பிடிக்க ஐயா மோதிர விரலெடுத்து முக்கணரே உமை நினைத்து மூவுலகம் நீட்டினாலும் அது மோதித்து பிடிக்கவே. ஐயா சுண்டு வீரல் நான் எடுத்து சொர்க்கேசா உமை நினைத்து சூளுலகம் நீட்டினாலும் அது சுக்கு சுக்கா எரிய வேண்டும். என் முண்டு வீரல் நான் எடுத்து முக்கணரே உமை நினைத்து மூவுலகம் நீட்டினாலும் எந்த திசை நீட்டினாலும் யாரை நான் தொட்டாலும் யாரை நான் தொட்டால் அது எரிந்துதானே. அங்கே வல்லரக்கன் கேட்டபோது ஆண்டவன் தான் சிவபெருமான். ஆண்டவனிடத்திலே ஐந்து விரலுக்கும் அக்கினி வரத்தை கேட்டான் பாருங்க.
வல்லரக்க வல்லரக்க
ஆள் காட்டி விரல் எடுத்து ஆண்டவா உமை நினைத்து அகிலம் எங்கு நீட்டினாலும் அது அக்கினியா எரியணும்.
ஆமா, எரிய வேணும் பகவானே.
பாம்பு விரல் எடுத்து பகவானை உமை நினைத்து பார் உலகம் நான் நீட்டினாலும் பச்சை மரத்தை போய் நான் தொட்டாலும் அது பத்தி தீ பிடிக்கணும்.
யார தொட்டாலும் ஆமா எரிய வேணும் பிடிச்சி. ஆமா,
மோதிர விரல் எடுத்து முக்கண்ணன் பகவானை உமை நினைத்து மூவுலகம் நீட்டினாலும் மோதித்தி பிடிக்கணும்.
யார தொட்டாலும் ஆமா
சுண்டு விரல் நான் எடுத்து சொர்க்கேசா உமை நினைத்து சூழ் உலகம் நீட்டினாலும் சுக்கு சுக்கா எரியணும்.
உங்களை நினைச்சு ஆ தூள் பிடிச்சா தூள் தூளா எரியணும்.
பாவி நாலு விரலுக்கு வரத்தை கேட்டான் சரிதான், ஐந்தாவது விரலுக்கு இந்த முண்டு விரலுக்கு வரம் கேட்காம பாருங்க.
ஆ பாதியில பாதி விரல் பாவப்பட்ட முண்டு விரல்.
அந்த முண்டு விரலாலே தான் அவனுக்கு அழிவு என்று தெரியாம தானே அப்படி வரத்தை கேட்கான்.
அதான் பாதியில பாதி விரல் பாவப்பட்ட முண்டு விரல். ஆட்டம் சரி சரி ஐயா, ஆட்டம் ஐயா, ஆட்டம்.
முண்டு விரல் எடுத்து முக்கண்ணன் பகவானை உமை நினைத்து மூ உலகம் நீட்டினாலும் மோதித்து பிடிக்க வேண்டும் ஆண்டவா என்ற ஐந்து விரலுக்கும் அக்கினி வரத்தை கேட்கும் போது ஆண்டவன் பார்த்தார், ஏ அரக்கா, இந்த உலகத்தில் நீ வாழ்வதற்கு எத்தனையோ வரம் இருக்கு, ஆயிரம் வரம் இருக்கு, இந்த அக்கினி வரம் உனக்கு வேண்டாம் மகனே.
ஆமா, ஆண்டவா பகவான. ஆமோ என்ன ஏ அரக்கா, எத்தனையோ வரம் இருக்கு. ஆள வரம் கேளு தரம் ஆள வரங்காலதடா.
கோடி வரம் இருக்கு, இந்த கொடிய வரம் உனக்கு வேண்டாம் மகனே.
ஆமோ,
நீ ஆளும் வரம் கேளுதார, அழியும் வரம் உனக்கு வேண்டாம் மகனே.
எத்தனை புத்திமதிய சொன்னாலும்
ராவணன் ஆண்டு வரக்கூடிய இலங்காபுரி உனக்கு தருகின்றேன்.
வேண்டாம்
ஹரிராமன் ஆண்டு வரக்கூடிய அயோத்தி உனக்கு தாரேன் மகனே.
வேண்டாம்.
அதுவும் வேண்டாமா?
ஆமா, வேண்டாம்
யமலோகம் உனக்கு தருகின்றேன். யம ஆக்கினையும் உனக்கு தாரேன்.
வேண்டாம்,
உன்னை எதிர்த்தவரை தலையறுக்க வெற்றிவேல் வேலும் தாரேன்.
எனக்கு வேண்டாம் சாமி,
வானோர் படை வெல்வதற்கு சக்தியோட சூளம் தாரேன்.
சாமி எனக்கு வேண்டாம்.
மாப்பிள்ளையா நீ இருக்க மார்க்கண்டையன் வரமும் தருகின்றேன்.
அதெல்லாம் அதெல்லாம் எனக்கு வேண்டாம் ஐயா.
அதுவும் வேண்டாமா?
ஆமா, ஓய்
ஏ பாவி, மார்க்கண்டையன் வரத்தை வாங்கினோம்னா என்னைக்கும் மாப்பிள்ளையா இருப்பான்,
மார்க்கண்டா பதினாறு பதினாறு ரூபாய் எனக்கு அது வேண்டாம்.
என்னைக்கு பதினாறா இருப்பான்.
கேட்ட பைசா தர முடியுமா முடியாது?
வருடத்திற்கு ஒரு கல்யாணம் முடிக்கலாம்ல, அதுவும் வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஏ அரக்கா, என் கைலாசத்தை உனக்கு தருகின்றேன், என் கடவுளோட பட்டம் தருகின்றேன்.
ஓய், பகவான் பட்டம் பதம் கலைஞ்ச பட்டம் அதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
ஆண்டவா, நீங்க எந்த பட்டத்தை கொடுத்தாலும் உங்க கடவுள் பட்டம் மட்டும் எனக்கு வேண்டவே வேண்டாம்.
ஆ ஆ இந்த பறக்கும் பட்டத்தை கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம்.
அது வெறும் பதங்குழஞ்ச பட்டம்.
ஆமா ஆமா,
அதனால எனக்கு கடவுள் பட்டம் மட்டும் வேண்டாம்.
தந்த
நான் கேட்ட வரத்தை நீங்க தருவதா இருந்தா தாங்க, இல்லைன்னு வையும் யார் மேல நீங்க சத்தியம் செஞ்சீங்க?
ஆ ஆ பார்வதி மேல சத்தியம் பண்ணிருக்கீரு.
கட்டின மனைவி மேல சத்தியம் பண்ணிட்டு சத்தியத்தை மீறினீங்கன்னு வைங்க,
சாப்பாடு இல்லாம தெரு தெருவா சோறோ சோறு சாப்பாடோ சாப்பாடு அலைய போறாரு.
மனைவி இல்லாம குடிக்க கஞ்சி இல்லாம அலைவீங்க.
பாத்துக்கிறோம்,
பச்சை தண்ணி கைவார்த்து பகவான் நீங்கள் எனக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்தீங்க, குடிக்க தண்ணி இல்லாம அலைய போறீங்க.
குடிக்க தண்ணி இல்லாம அலைவாரு. எங்க பார்த்தாலும் புளிப்பா இருக்கும், அந்த தண்ணி தான் குடிக்க.
அது மட்டுமா, இப்ப நீங்க எனக்கு வரம் கொடுக்கலனா நான் பூலோகம் சென்று, நீங்க ஒரு புழுவுனி பகவான்,
ஆ ஆ காராம்பசு இல்ல, காராம்பசு பாலவாய் கையில உண்மை சொல்லியிருக்காரு. ஒரு காராம்பசு தோசத்தை பெறுவாரு. அதானே சரி.
நீங்க ஒரு புழுவுனி பகவான், பொய் சொல்லி பகவான் அப்படின்னு முக்குக்கு முக்கு போஸ்ட் அடிச்சு நான் போய் ஒட்டுவேன்.
பகவான் வால் போஸ்ட் அடிச்சு வார பசலம் மின்னு மின்னு ஒட்டி குடத்துக்காரன் முதுகுல நாலு எண்ணத்தை ஒட்டி பத்தி விடுவேன்.
ஆ,
ஆ ஆ
என்னை விட உமக்கு தான் முது அகலமா இருக்கு.
முதுகு எத்தனை அடி இருக்கு?
ஆ, ரெண்டு அடி இருக்கும்.
ரெண்டரை அடி. கூட அரை அடி இருந்தா நடவாதைக்கு வச்சுக்கலாம்,
கதவுக்கு வச்சுக்கோயன், கதவுக்கு கே கேட்டு கதவுக்கு.
கதவுக்கு பத்தாதுல.
ஆ அறு அறுவாளை தான் கேட்டு கதவு கதவே இருக்கு.
லேண்டிங் பதிலாக உங்க போட்டு பூட்டி அடிக்கலாம்.
அதானே ஒரு வல்லைக்கம்பு கையில் வச்சு ஆ
அதனால் ஆண்டவா, நான் கேட்ட வரத்தை தவிர எனக்கு வேற எந்த வரமும் வேண்டாம் என்ற அரக்கன் ஆண்டவனை பார்த்து கேட்கும் போது ஆண்டவனாகிய சிவபெருமாள் பார்த்தார், இவன் எத்தனை சொல்லியும் கேட்க மாட்டுக்கான,
சொன்ன சொல்ல மறு. ஆமையா என்னய்யா, நல்லவனுக்கு புத்தி சொன்னா கேட்பான், பொல்லாத முருக்கனுக்கு எத்தனையோ புத்திமதிய போத்துனாலும்
நல்லவனா இருந்தா சொன்னதை கேட்பான், கேட்க மாட்டாம்ல.
நல்லவருக்குள்ள குணம் வராது இல்ல.
மனசு உனக்கு எப்ப பார்த்தா சின்ன குணமே இருக்காதான் கேட்க. அதானாக்க
என்ற ஆண்டவனாகிய சிவபெருமான் அச்சிலே சிக்கின இரும்பு போலே ஆண்டவன் அங்கும் இங்கும் முழிக்கின்றார்.
ஆமோ திருட்டு மொழி முடிக்காரு.
அலை கடலில் அகப்பட்ட துரும்பு போலையும் அக்கினி குழியில் விழுந்த ஒரு சருகு போலையும் யானை வாயில் அகப்பட்ட கரும்பு போலையும் இருதல்ல கொல்லி எறும்பு போல ஈசன் அங்கும் இங்கும் அங்கும் இங்கும் பறக்க பறக்க முழிக்காரு.
ஆமோ ஆமா சாமி, சக்கையா இருக்கும். திருட்டு அப்படியே முழிக்காரு.
வரம் இருக்குன்னு சொல்ல முடியல, இல்லைன்னு சொல்ல முடியல.
ஆமா, என்ன செய்யலப்பா?
இந்த அச்சமற்ற அரக்கனுக்கு அக்கினி வரத்தை தருவதாக சத்தியம் செய்து கொடுத்து விட்டோமே, அதனால் இவனுக்கு வரம் கொடுக்கலன்னா நம்மள சும்மா விட மாட்டான்.
ஆமோ தர முடியுமா?
வரம் கொடுப்பதே கொடுப்போம், இவனுக்கு சாபத்தை கொடுத்து வரத்தை கொடுக்க வேண்டும் என்ற ஆண்டவன் எப்படி வரத்தை கொடுக்கின்றார் தெரியுமா?
ஆமா ஆமா. எப்படி என்ன
தந்தேன் தந்தேனடா வல்லரக்கா வல்லரக்கா, தாரணியில் கேட்ட வரம் உனக்கு த நான் தாரணியில் கேட்ட வரம் உனக்கு
உனக்கு தாரு கேட்டவரோ உனக்கு தாரு. தகர்தா
ஐயா கொடுத்தேன் கொடுத்தேனடா வல்லர ஏ வல்லர, நீ கேட்ட வரம் உன் கையில கொடு, நீ கேட்ட வரம் உன் கையில கொடு.
வல்லரங்க அரங்க தனக்கு கொடுத்தனடா, வந்தனுக்கு கொடுத்தனடா. தகர்தா தகர்தா
ஏன் தந்த வரத்துக்கு நீ தவக்கொடுமை செய்தையானால் தந்த வரத்தாலே தாரணியில் மாண்டு
தயானா இலே மாண்டு போவாய்.
கொடுத்த வரத்துக்கு நீ கொடுமை
கொடுமையதை செய்தாயானா
கொடுத்த வரத்தாலே குவளையத்தில் மாண்டு போவாய்.
இதில் மாண்டு போவாய்.
நீதி தவறி நீயும் நடந்தையா நீ நடந்தையா நிச்சயமா இந்த வரம் உன்னை ஐயா நிச்சயமா இந்த
நடந்தாயானா தயானா இந்த வர உன்னை கொல்லுவான், இந்த வர உன்னை கொல்லுவான். தகதா
நீ தருமம் தவறி நீயும் நடந்தையா நடந்தையா நான் தந்த வரம் உன்னை சுட்டு எரிக்கும், நான் தந்த வரம் உன்னை சுட்டு எரி.
தந்தையான தயான எரிக்குமேடோ உன்னை சுற்றி எரிக்குமேடோ. தகதா
வரம் வாங்கு மட்டும் வணங்கி நின்றான், வாங்குனதும் நிமிர்ந்து நின்றான். யானை போல இருந்த பாவி அவ புளிய போல இருந்தவா, பூனை போல இருந்த அரக்க ஒரு புளிய போல மாறுதானே. ஏ துரும்பு போல இருந்தரக்க துள்ளுதானே சிங்கம் போல. ஏ அஞ்சு நின்ற வல்லரக்க யானை போல நிக்கா, பதுங்கி நின்ற வல்லரக்க பனை போல எழுந்தரித்தான். போறமுன்னு சொல்லலையே, வாரமுன்னு சொல்லலையே, சொல்லாம பெரியா சொல்லாம பெரியா வாரானே வல்லரக்க. வரத்தை வாங்குறதுக்கு முன்னாடி பணிந்து நின்றான்.
பூனை
ஆண்டவன் தந்தேன் தந்தேன் என்று வரத்தை கொடுத்த உடனே அஞ்சு நின்ற வல்லரக்கன் யானை போல எழுந்தரித்து நிற்கான்.
ஆமா, பூனை போல இருந்த பாய் புலிப்பாச்ச பாய்.
பதுங்கி நின்ற வல்லரக்கன் பனை போல எழுந்தரிக்கான்.
ஆமா
வரத்தை வாங்குறதுக்கு முன்னாடி கூண கும்பிடு போட்டான்.
ஆமா. ஐயா மேலகார அண்ணாவி எங்க இருந்தாலும் உடனடியாக கோயில் கமிட்டியார் அழைக்கப்படுவார்கள். மேலகார அண்ணாவி எங்க இருந்தாலும் உடனடியாக கோயில் கமிட்டியார் அழைக்கப்படுவார்கள்.
வரத்தை வாங்குறதுக்கு முன்னாடி வணங்கி வந்து நின்றான்.
சரி,
வரத்தை வாங்கினதுக்கு பிறகு நிமிர்ந்து நிக்கான்.
இது என்ன நமக்கு?
போறோம்னு சொல்லல, போயிட்டு வாரம்னு சொல்லல, சொல்லாம பெரியாம வேகமா பெரு நடையுமா வாராம் பாருங்க.
ஆமா வச்சு பாப்பா. அவன
அப்ப வல்லரக்கன் வரும்போது
ஆ கேட்டு நின்னுங்கண்ணே, கேட்டு நின்னுங்க. ஆ சொல்லித்தரேன்.
இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே பாடும் நாமளுக்கு பரிசளித்து பாராட்ட வேண்டும் என்று அன்பும் ஆச பாசங்கள் கொண்டு அன்பளிப்பு செய்த செல்ல சீமான்கள் இந்த அடச்சாணிமான் அன்னகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய வணிக வைசியர் சமுதாயத்திலே வந்து உதித்த என் அருமை மாமா எஸ் முருகன் செட்டியார் அவர்கள் சார்பாகவும் ஐயா மாரியப்பன் அவர்கள் சார்பாகவும் அவர்கள் பெற்றெடுத்த அருந்தவ செல்வர்
மேடையில பாடுகின்ற புலவருக்கு கொண்டு யாருண்ணே? ஆமா ஆமா மாமா. ஆமா, சார்பாகவும் மனுஷன். ஆ
மனோஜ் மனேஷா மனேஷ் அவர்கள் சார்பாகவும் அன்னாருக்கு அப்புறமாக இந்த மாயாண்டி சுடலை மாட சுவாமிக்கு ஆடுங்குல கோமரம் ஐயா மாயாண்டி அவர்கள் சார்பாகவும் அவர்கள் பெற்றெடுத்த அருந்தவ செல்வன் அருமை சகோதரர் ஸ்ரீ மகன் மாறன் அவர்கள் சார்பாகவும் அன்னாருக்கு அப்புறமாக செங்கோட்டையில் வாசகம் செய்து வரக்கூடிய அருமை மாமா திருமலைக்குமார் அவர்கள் சார்பாகவும் அவர்கள் பெற்றெடுத்த அருந்தவ செல்வர் இசக்கி பரத் அவர்கள் சார்பாகவும் மற்றும் திருவேல் அவர்கள் சார்பாகவும் பாடும் நாமலுக்கு நூறு ரூபாயை கொண்டு வந்து நூறு லட்சமாகவே அள்ளித்தந்து பரிசளித்து பாராட்டி உள்ளார்கள்.
ஆ சரி. ஆமா. ஆ ஏய் அதானே. ஆ ஆ சரி. சார்பாகவும் யாருண்ணே? செங்கோட்டை ஆ என்ன கிடையா? ஆ சரி சரி. சார்பாகவும் லட்சாதி லட்சத்தை கொண்டு வந்து ஆமையா
அவர்களுடைய வழிவழி வம்சங்கள் உற்றார் பெற்றார் உறவினர்கள் எல்லாம் என் செக்கடி சுடலை மாட சுவாமி அருளால உச்சிமாகாளி பேச்சியம்மன் கிருபையாலையும் அவர்கள் வழி வழி வம்சங்கள் எல்லாம் வாழ வேண்டும், வளர வேண்டும், வளர
எல்லாம் அருளாலயம் ஆமசுவாமி எல்லாம் எல்லாம் வளர வேண்டும்,
வாழ வேண்டும், வளர வேண்டும்.
வளர வேண்டும்.
மலைமுருகன் சன்னதி போல்
சன்னதி
ஒன்று பத்து நூறு கோடி என்றும் உயர வேண்டும் கைலை போல. செய்யும் நல்ல தொழில்கள் எல்லாம் என்றும் சிறப்பு பெற்று வாழ வேண்டும்.
வாழ வேண்டும்.
போன போன இடங்கள் எல்லாம் என்றும் பெயரு பெற்று வாழ வேண்டும்.
இடங்களெல்லாம் வாழ வேண்டும்.
செக்கடி சுடலை மாடன் அருளாலே என்றும் சிறப்பு பெற்று வாழ வேண்டும்.
அருளாலே வாழ வேண்டும்.
அவர் தொட்டில் நல்ல குழந்தை முதல் குழந்தை கட்டில் நல்ல கிழவர் வரை கிழவர் கைலை போல் வாழ வேண்டும்.
முதல் முதல் இளவரை
வாழ மாயாண்டி அருளாலே அவர்களுடைய குடும்பமெல்லாம்
வாழ வேண்டும். குடும்பமெல்லாம்
மக்கள் நல்ல மனைவியோடு மனைவி மனைவியோடு மங்களமாய் வாழ வேண்டும்.
மனைவியோடு வாழ வேண்டும், வாழ வேண்டும், வாழ வேண்டும், வாழ வேண்டும்.
அவர்கள் மங்களமாய் வாழ. அப்பேற்பட்ட வல்லரக்க ராஜுதனானவன் ஆண்டவனிடத்தில் வரத்தை வாங்கி கொண்டு வரும்போது பார்த்தார் நாரத மகாமுனிவர்.
ஆமையோ நாரா நாராயணா என்ன?
ஏ அரக்கா, சற்று நில்லப்பா. நீ கைலாசம் போகும்போது இரண்டு கரத்தினால் மலர்களை ஏந்தி கொண்டு போன, ஆனா திரும்பி வரும்போது வீசினங்கையும் வெறுங்கையுமா வாரிய.
ஆமா ஆமா, இரு தவம் இருந்தேன்னு தெரியும், தவம் இருந்தேன்னு தெரியும், வர வாங்கினு தெரியும்.
ஏ நாரத மகாமுனிவரே, யாரு சொன்னா நான் வெறுங்கையுமா வாரம்னு?
ஆமா.
ஆண்டவன் கிட்ட ஐந்து விரலுக்கு அக்கினி வரத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஓ ஏய் ஏய் ஓய்,
ஏ அரக்கா, ஆண்டவன் அள்ளி கொடுத்தாரா சொல்லி கொடுத்தாரா?
தந்தம்னு சொன்னாரு வந்துட்டேன்.
ஏ அரக்கா, ஆண்டவன் யாருக்கா இருந்தாலும் வரம் தந்தேன்னு தான் சொல்லுவாரு.
சொன்னா வந்துட்டேன். சரி.
ஆனால் வரம் கொடுத்த ஆண்டவன் வரம் கொடுத்தாரா இல்லையான்னு நீ போய் பரிசோதித்து பாரு.
ஆ
அவர் ஒரு பொய் சொல்லி பகவான், அதனால வரம் கொடுத்தாரா இல்லையா என்று நீ ஆண்டவனை போய் பரிசோதித்து பார் என்று நாரத மகாமுனிவர் சொல்ல, அப்படியே ஆகட்டும் என்று அரக்கன் மீண்டும் கைலைங்கிரிக்கு வருகின்றான்.
குழுவனி மனுஷன் என்று அவையோ ஐயா
பார்த்தார் ஆண்டவனாகிய சிவபெருமான்.
பகவான் வார வார்த்தையை முடிக்க முடிய சரியில்லையே.
அரக்கன் நம்ம கிட்ட வரத்தை வாங்கிட்டு போனான்.
அங்க நீ போற அங்க நீ வாரானே.
நாரத மகாமுனிவர் அவனை பார்த்து என்னமோ சொன்னாரு.
ஏ குண்டாமுட்டி
இப்ப நம்ம கொடுத்த வரத்தை வச்சு நம்மளையே எரிக்கணும்னு வாரானே.
நீ முழிக்க முடிய சரியில்லையே.
அப்ப பார்த்தார் ஆண்டவனாகிய சிவபெருமான், இனி நாம கைலாசத்துல இருக்கக்கூடாது, அரக்கன் அங்கிருந்து வந்தாம்னா அக்கினியால் எரித்து விடுவான் என்று ஆதி கைலாசத்தில் இருக்கக்கூடிய தேவ முனிவர்களை அழைத்துக் கொண்டு, ஏ அப்பா தேவ முனிவர்களே, நீங்க எல்லாரும் என் கூட வாங்க.
என்ன ஐயா? ஆமா. ஐயோ தேவாதி தேவர்களாலே என்னய்யா? ஆமா. அரக்க வரம்
அச்சமற்ற அரக்கனுக்கு நான் அக்கினி வரத்தை கொடுத்துட்டேன்.
எரிக்க வரத கொடுத்துட்டேன்பா.
அந்த வரத்தால அவன் என்னையவே எரிக்கணும்னு வாரான். நான் ஒத்தையில போனவனா எட்டி வந்து புடிச்சிடுவான்.
வாராம்பா. ஆமா.
நீங்க எல்லாரும் என் கூட சேர்ந்து ஓடுங்க.
என் பின்னால வந்துருங்கப்பா.
ஆயர்பாடி பக்கத்திலே யமுனையாற்றன் கரை ஓரத்திலே நீங்க எல்லோரும் நந்தவன தோட்டமாக முளைத்து நிற்க வேண்டும்.
ஓரத்துல ஆமோ.
உங்களுக்கு மத்தியில் செவ்வரளி மரமாக தோன்றி செவ்வரளி மரத்துக்குள் செவ்வரளி புஷ்பத்துக்குள் நான் சிவலிங்கமாய் ஒளிந்து கொள்கிறேன் என்று ஆண்டவன் சொன்னவுடனே அப்படியே ஆகட்டும் என்று தேவ முனிவர்கள் எல்லாம் கைலாசத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி முற்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள் அனைவரும் ஆண்டவனோடு சேர்ந்து ஓட எட்டோடு எட்டு நாளா ஆண்டவன் ஓடுகின்றார்.
ஆமா. ஆமண்ணே. ஆமோ. ஆட்டுமென்று. ஆமா. சரி. ஆமா. ஆமோ.
எட்டாவது நாளையில ஓட்டமும் ஒரு நடைமா வரும்போது அவங்க அவங்க வாகனத்துல அவங்க அவங்க பறந்துகிட்டு போறாங்க.
ஆமா. அவங்க அவங்க வாகனம் அவரவர் போறாங்க.
அப்ப பார்த்தார் மூத்த மகனாகி ஆதிமூல கணபதி ஆண்டவனை வழிமறித்தார்.
அப்பா அப்பா ரெண்டு காலம் கேட்டுதான் என்ன?
ஆண்டவா, மக்களிலே பாகபட்சங்கள் கூடாது.
ஆமா.
உங்களுக்கு ஒரு காளை வாகனம், என் தாயாகப்பட்ட பார்வதிக்கு ஒரு சிங்கமுக வாகனம், என் தம்பி வடி வேலவனுக்கோ ஒரு பச்சை மயில் வாகனம், எனக்கு மட்டும் ஏம்பா இந்த பெருச்சாளி வாகனம்?
சரி. வாகனா எனக்கு எட்டு வயசு கிழவனுக்கு நான் தலைநாளே பிறந்தவன்.
பெருச்சாளி வாகனத்தை எட்டி வா என்று அழைத்தேனேயானால் அது எள்ளு உருண்டை கேக்கப்பா.
ஐயையோ நான் வேலை கட்ட வேலை எங்க போவான்?
மானங்கெட்ட பெருச்சாளி அது மா உருண்டை கேக்கு.
ஆமோ.
சீருகட்ட பெருச்சாளி அது சீட உருண்டை கேக்கு அப்பா.
வேலை கட்ட வேலையில
உருக்கங்கெட்ட பெருச்சாளி அது உளுந்த வடை கேக்கு.
எங்க போட்டு
அறிவு கெட்ட பெருச்சாளி அதிரசமும் கேக்கப்பா.
வேலை கட்ட வேலையில
நான் அவள் பொறி தின்னதால என் அங்கமெல்லாம் பெருத்து போச்சு.
ஆமோ.
சோள பொறி தின்றதால என் தொந்தி வயிறெல்லாம் பெருத்து போச்சு.
பத்து போச்சாப்பா.
என் வயிறோ பெருசாச்சு, என் வாகனமோ சிறுசாச்சு.
என் வாகனம் சிரிச்சாச்சு. ஐயோ தெய்வமே,
பெருச்சாளி வாகனத்தை எட்டி வா என்று அழைக்கும் போது அங்க பெருச்சாளி முன்னிழுக்க என் பேழ வயிறு என்னை பின்னால இழுக்கு.
என்ன ஒண்ணு கேக்கு என் பேல வேறு நான் போய் உட்கார்ந்தோம்னா மாட்டேன்,
என்னால நடக்கவும் முடியல, ஓடவும் முடியல.
ஓடச்சாட முடியல.
என் கை ரெண்டும் கட்ட கை, காலு ரெண்டும் குட்டக்காலு, சப்பானி நொண்டிக்காலு.
ஆமோ அப்பா நான் என்ன செய்வேன்?
என்னால நடக்க முடியல, ஓடவும் முடியல.
ஆமா அண்ணா வாரா,
ரெண்டு பேரும் இங்க நிப்போம். அரக்கன் அங்கிருந்து வரட்டும், ரெண்டு பேரும் சேர்த்தே எரிச்சிட்டு போட்டோம்.
அண்ணா வாரா அரைக்கேன் போடுப்பா.
ஏ அப்பா ஆதிமூலம், பெருச்சாளி வாகனத்தை சாதாரண வாகனம்னு நினைக்காத.
நீ அங்க வேண்டாம், மலைய வேண்டாம்,
அது பூமியை நோக்கி பெருமூச்சு விட்டுதே ஆனால் பூமி இரண்டு கபாலமாகவே வெடிக்கும் மகனே.
பூமி கவலமா வெடிக்கும். என் அப்பா
நீ போய் முச்சந்தியிலே அமர்ந்திருக்க, நானே உனக்கு ஒரு அரச மரமாகவும், உங்க அம்மா பார்வதி உனக்கு ஒரு வேப்ப மரமாகவும், உன் தாய்மாமன் கோபால கண்ணன் உனக்கு ஒரு ஆலமரமாகவும் துணை நிற்போம் அப்பா.
பூமிக்குள்ள மறைஞ்சிடலாம். அப்ப எங்க அம்மா, அப்ப எங்க மாமா தாய் மாமா, அப்ப எங்க அத்தை, எங்க அத்தை அதானே அதானே.
அத்தை விழுதா தொங்குவா என்ற ஆண்டவனாகிய சிவபெருமாள் ஆதிமூல கணபதிக்கு வாழ்த்தி வரத்தை கொடுக்க ஆதிமூல கணபதியை பூலோகம் அனுப்பி வைத்தார்.
ஆமையோ அவனே.
பூலோகம் அனுப்பி வைத்து ஏறிட்டு பார்த்தார் பாருங்க.
ஆமா
அரக்கன் அங்கிருந்து துரத்திக்கிட்டே வாரான்.
ஆமா ஏய்
ஓடாதரும் சிவனே, நீர் எங்கு சென்றாலும் உம்மை அக்கினியாலா எரிக்காமல் விட மாட்டேன் என்ற அரக்கன் பின்னாலே துரத்தி கொண்டு வரும்போது ஆண்டவன் இனி நாமல் இங்கு இருக்கக்கூடாது என்று அவர் எப்படி ஓடுகின்றார்?
மாட்டோம்னா மாட்டேன். ஆமோ ஆமா எப்படி
எட்டோட எட்டு நாளா நெட்டோட்டம் ஓடினார். ஐயா எட்டோட எட்டு நாளா நெட்டோட்டம் ஓடினார். நாமல் ஓடிக்கொண்டு இருந்தோமானால் உடல் இளைத்து போகும் என்று அங்க பக்கம் வந்த தேவர்களை நந்தவன தோட்டமாக்கி ஆண்டவன் சிவபெருமாள் அரளி மரம் தான் முளைத்தார். அரளிக்குள்ள இருந்தோமானால் அரக்கன் வந்து எரிப்பான் என்று
கீழே இருக்கா வச்சிரு, இருக்கா கீழே இருக்கா.
செவ்வரளி புஷ்பத்துக்குள் சிவலிங்கமாய் போய் ஒளிந்தார். அவர் தலையில் உள்ள கங்கை அதை தரையதிலே இறக்கி வைத்தார்.
இறக்கி வைத்தான்.
அங்கே அக்கினியால் எரிந்தவனும் தண்ணீரால குளிர செய்தார். அவர் சடை ஓலைய முடி ஓலைய ஏய் முடி ஓலைய அங்க சங்கர பகவான் ஆண்டவனாகிய சிவபெருமாளுக்கு சடையும் முளைந்தது, முடியும் முளைந்தது.
ஐயையோ
செவ்வரளி புஷ்பத்துக்குள் சிவலிங்கமாய் ஆண்டவன் ஒளிந்த நாள் முதலாக ஆதி கைலாசத்தில் அருளும் இல்லை பொருளும் இல்லை.
ஆமோ பார்வதி
சிவன் தானே இந்த உலகத்தின் ஜோதி.
ஜோதி மகிமை
சிவன் இல்லாத கைலாசம் சிவமயமே அங்கு இல்லை.
இல்லை இல்லை.
உடனே பார்த்தாள் பார்வதி, ஆண்டவன் எட்டோடு எட்டு நாள எங்க போனாரோ என்னானாரோ தெரியலையே.
ஐயையோ தெய்வம் ஒன்றுமே தெரியலையா?
நாம் கண்ணீரை தீர்க்கணும், கவலைகளை போக்க வேண்டும் என்றார்.
யார் அழைக்க
அண்ணனாகிய கோபால கண்ணனை அழைத்தார். ஏ அண்ணா, ஆண்டவன் எட்டோடு எட்டு நாள எங்க போனார்னே தெரியல, நீ தான் ஆண்டவனை தேடி பார்த்து வர வேண்டும் என்று சொல்ல, அப்படியே ஆகட்டும் என்று என் பெருமாளாகிய கோபாலக்கண்ண இப்படியே போனோம்னா அரக்கை அங்கிருந்து வருவான், நம்மளை அக்கினியால எரித்து விடுவான்.
அழைத்தா அண்ணா கோவலா ஒரு வாரம் எட்டு நாள் ஆச்சு சொல்ல. ஆமோ என்னென்ன அவன் மச்சனை பிடிச்சா பிடிச்சிக்கலாம். ஆமா
அதனால் சொரூபத்தை மாற்றி போக வேண்டும்.
ஆமா என்ன
என்ன சொரூபம் எடுக்கலாம்? அன்று எடுத்த சொரூபத்தை கண்ணன் என்று எண்ணி பார்த்தார்.
ஆமா
அன்று ஒரு காலத்திலே ஆயர்பாடியிலே நாட்டாமை நந்தகோன் இடத்திலே வளர்ந்து வந்த காரணத்தினால் கம்சன் தங்கையாகப்பட்ட தேவகிக்கு எட்டாவது மைந்தனாக பிறந்து நாட்டாமை நந்தகோனாரிடத்திலே பிள்ளையாக வளர்ந்து வந்த காரணத்தினால் ஆடு மாடு மேய்க்கும் யாதவர் போல வடிவத்தை கொண்டு ஆடு மாடுகளை முன்னாலே பற்றி கொண்டு என் பெருமாளாகிய கோபாலக்கண்ண நடந்து வந்த களைப்பு தீர கீதங்களை வாசித்தார்.
ஆமண்ணே ஆமா திறந்து அந்த கோன் நல்ல கோன். ஆமோ ஹை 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 ஆமோ ஆமா
அவர் கீதங்களை வாசிக்க வாசிக்க சிவனிருக்கும் செவ்வரளி கொப்பானது தன்னை மறந்த சுதி தவறாமல் ஆடுகின்றது.
என்ன சாமி தாளம் தவறாம ஆடுது.
அது எப்படி ஆடுகின்றது தெரியுமா?
எப்படி அண்ணா?
ஐயா தித்திமி திமி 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 என சிவனும் ஆடவே, ஆதி சிவனும் ஆடவே, அங்க சிவன் இருந்த அரளி கொப்பு
ஆடவே ஆடவே அரளி கொப்ப ஒன்றும் ஆடவே
சிவன் இருந்த அரளி கொப்பு,
அரளி கொப்ப ஒன்றும் ஆடவே யா சிவனும் ஆடவே
அங்கே மத்த கொப்பு ஆடிடாமல் ஒத்த கொப்பது,
அம்மா ஒத்த கோபது
ஐயா ஒத்த கொப்பது, அங்கே தத்தருகிட தருகிட என தாளம், தத்தருகிட தருகிட என தாளம்.
தாளம் போடவே தாளம் போடவே ஒத்த கோபது
அங்கே ஆடும் கொப்பை மாயங்கண்டு ஓடி பார்த்திட ஓடி பார்த்திட அரணை கண்டு மாயங்கேளி அணைகம், அரணை கண்டு மாயங்கேளி அணைகம்.
ஓடி பாதிலே.
பார்த்தார் என் பெருமாளாகிய கோபாலக்கண்ண, நாம இங்கதான கீதங்களை வாசிக்கும், ஆனா அந்த ஒத்த கொப்பு மட்டும் சுதி தவறாமல் ஆடுது.
ஆமோ. ஆமா, அந்த ஒத்த கொப்பு மட்டும் ஆடுத.
இப்படி சுதி தவறாமல் ஆட வேண்டும் என்றால் நம்ம அத்தான் பகவானால் மட்டும்தான் முடியும்.
செவ்வள்ளி மூணு செவ்வள்ளி மூணு மட்டும் ஆடுத.
அத்தானோ அத்தா
மச்சானோ மச்சான்.
என்று ஆண்டவனை அழைக்கும் போது பார்த்தார் பகவான், அரக்கன் தான் சொரூபத்தை மாத்தி வந்து நம்மளை அத்தாம்னு கூப்பிடுதானோ?
ஆமா, ஒரு நாள் இருக்கலாம் பயம் இல்ல.
அரக்கன் தான் சொரூபத்தை மாத்தி வந்து அத்தான் என்று கூப்பிடுகின்றான் என்று அத்தான் என்று சொல்லாதடா அறிவு கெட்ட வல்லரக்கா, என்னை மச்சான் என்று சொல்லாதடா மானம் கெட்ட வல்லரக்கா.
மாத்தி அரக்கா. ஐயோ தெய்வமே.
பார்த்தார் கண்ணன், ஐயையோ கேவலமா போச்சே, ஆண்டவன் நம்மளை அரக்கம்னா நினைச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா. ஆ ஐயோ. ஆமா,
அரக்கனா இருந்தா அவர் வரம் கொடுத்தது மட்டும்தான் தெரியும்.
நாலு வார்த்தை கேள்வி பேசணும் அவரை.
அப்ப ஆண்டவனுடைய குட்டை உடைக்கணும், இன்னைக்கு கூடையில அள்ளணும்.
ஆ குத்துக்களை சொல்லட்டுமா?
அவர் செய்த லீலைகள் அத்தனை நான் சொன்னோமே ஆனால் நம்ம யாருன்னு ஆண்டவனுக்கு தெரியும்ல என்று என் பெருமாளாகிய கோபாலக்கண்ண ஆண்டவன் செவ்வரளி கொப்பை விட்டு வெளியிறங்கி வர வேண்டும் என்று ஆண்டவனை பார்த்து எப்படி கேலி செய்கின்றார்.
சரி. ஆமோ ஆமோ. எப்படின்னு
ஐயா, அன்று வெள்ளி அம்பலத்தில் ஆடி நின்றவா, அன்று வெள்ளி அம்பலத்தில் ஆடி நின்றவா,
ஆடி நின்றவா, ஆடி நின்றவா,
அத்தானோ ஆடி நின்றவா,
நின்றவா,
இங்க அரளி மூட்டுக்குள் போய் ஒளிந்தது, நீங்கள் அரளி மூட்டுக்குள் போய் ஒளிந்தது.
வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா? அரக்கனுக்கு வரம் கொடுத்த இல்லை,
ஐயா, அரக்கனுக்கு வரம் கொடுத்தது மானம் இல்லையா, உமக்கு ரோசம் இல்லையா, நீங்கள் அரளி மூட்டுக்குள் போய் ஒளிந்தது.
மானம் இல்லையா, இந்த வெக்கம் இல்லையா, இல்ல போய் ஒளிந்த வெக்க வெக்கம் இல்லையா, ஏன் மானோ இல்லையா?
ஐயா, அரளி மூட்டுக்குள் போய் ஒளி.
ஆஹா, வராது வராது.
ஐயா, கன்றுமான கரத்திலேந்தும் கையிலை ஆண்டவா, ஐயா கையிலை ஆண்டவா, அந்த கண்ணன் பேச்சை காதில் கேட்ட அண்ணலா, கண்ணன் பேச்சை காதில் கேட்ட அண்ணலா.
ஆண்டவா ஆண்டவா அண்ணலாடவா அண்ணலாடவா, கையில ஆண்டவா
ஐயா புத்துக்கு நீர் மண் சுமந்தது மானம் இல்லையா?
மானமில்லையா,
உமக்கு ரோசம் இல்லையா?
இல்லையா,
நீங்க பிரம்பால அடிகள் பட்டது ஐயா, பிரம்பால அடிகள் பட்டது.
அடிகள் பட்டது வெட்கம் இல்லையா, அடிகள் பட்டது வெட்கம் இல்லையா, மானோ இல்லையோ,
ஐயா யுத்தி செய்யும் காலம் உமக்கு இதுவே தொல்லையா?
இல்லையா,
அத்தானும் இதுவே தொல்லையா?
இல்லையா,
நீங்கள் இறந்து ஓட்டில் வாங்கி உண்ணது எழப்பம்.
எழப்பம்.